இதற்கு முந்தைய பதிவு T N TET paper இரண்டு தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்விற்கான வினாவிடைகள் பதிவிட்டுள்ளோம். சிலர் ஆங்கிலம் வினாவிடைகள் கேட்டிருந்தீங்க. தமிழ் அண்ட் உளவியல் பதிவிட்டிருக்கோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று காணுங்கள். இதற்கு முந்தைய பதிவில் பதிவிட்டுள்ளோம். இப்பொழுது தொடர்ந்து இங்கிலீஷ்க்கான முப்பது வினாக்களுக்கான விடைகள், வினா விடைகள், டிஎன்டெட் ஒரிஜினல் வினா விடைகள் காணலாம். இப்போது தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னால் Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யலாம். T N TET paper two November பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியில் நடைபெற்றது. Original answer key. Dash is an award winning wildlife and conservation film maker. இதுக்கு it's correct answer option C, Shekhar Dattari. Award winning wildlife film maker name is Shekhar Dattari, option C. அடுத்து வினாயன் அறுபத்தி ரெண்டு, sixty two. Olive ridley comes to lay their eggs between the months of dash. Option C, January and March. Olive ridley ஆமையைச் சேர்ந்தது. எப்போ, எந்த மாதங்களில் வந்து முட்டையிடும்? மாதம் வந்து ஆப்ஷன் சி, ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்கள். அடுத்து வினாயன் அறுபத்தி மூன்று, sixty three. Mala lives upstairs. Read above sentence and find the adverb upstairs that comes under. அப்ஸ்டைர்ஸ்க்கான adverb கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை option D, adverb of place. அதாவது அப்ஸ்டைர்ஸ்ன்றது ஒரு இடம், அதுதான் adverb of place. Next question, question number sixty four, அறுபத்தி நாலாவது. Lewis Carroll was dash writer. Lewis காரல்ன்ற ஒரு என்ன writer? Option B, an English writer. Lewis Carroll is an, அவர் ஒரு இங்கிலீஷ் ரைட்டர். இது இங்கிலீஷ் எக்ஸாம், இங்கிலீஷ் ரைட்டர், அதுலேயே ஆன்சர் மறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வினாயன் அறுபத்தி ஐந்து. Dash is a figure of speech in which words are used in such a way that their intended meaning is different from the actual meaning. இதற்கான விடை ஆப்ஷன் பி, இர்னோ irony. Irony is a figure. Option B, figure of speech, irony. Next question, question number sixty six, வினாயன் அறுபத்தி ஆறு. The only one way to attract butterflies is to dash for them. Butterflies attract பண்ணுறதுக்கான ஒரே way option C, grow flowers. பூக்களை பார்த்து தான் பட்டர்ஃப்ளை அட்ராக்ட் செய்யப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின் சிக்ஸ்டி செவன், வினாயன் அறுபத்தி ஆறு.
Sigrun Srivastav is an Indian author of dash origin. Option B, German. Sigrun ஸ்ரீவாஸ்தவ்ன்றவர் ஒரு இந்தியன் ஆத்தர். அவருடைய பிறந்த இடம் ஆப்ஷன் பி ஜெர்மன். ஜெர்மன்லேருந்து இந்தியாவில் வந்து அங்கே ஆத்தராக இருந்தார். யாருன்னா சிக்ரூன் ஸ்ரீவாஸ்தவ்ன்றவர். நெக்ஸ்ட் கொஸ்டின் சிக்ஸ்டி எயிட், அடுத்த வினா அறுபத்தி எட்டு. I will die but not run away. These are the words of dash. நான் இறப்பேன் ஆனால் ஓடமாட்டேன். இதை சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி நீரஜா, நீர்ஜான்றவங்க அதான் சொல்லியிருக்காங்க. Option B Neerja. I will die but not run away. Neerja, நான் இறப்பேன் ஆனால் ஓடமாட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் சிக்ஸ்டி நைன், அறுபத்தி ஒன்பது. Find out the meaning of underlined idiom in the following sentence. He refused point blank. Underlined வேர்டுக்கான இடியம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் பிளாக் ஆனது option A bluntly. Point blank அதுக்கான idiom word option A bluntly. Next question seventy, எழுபதாவது. In the poem The Computer Swallowed Grandma, the poet wants to us to copy, scan and paste dash in an email back to her. Option C, her grandmother. இந்த போயம் எதுக்குன்னா அவங்க கிராண்ட் மதருக்கு இமெயில் அனுப்புகிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் செவன்ட்டி ஒன், எழுபத்தி ஒன்றாவது வினா. According to the Edgar Albert Guest, dash is part of his hours, his days and his years. Albert Edgar கெஸ்ட்டாக வந்து பார்ட் ஆஃப் எங்கே ஒர்க் பண்ணாலும் ஆப்ஷன் பி கரேஜுக்காக, his courage, option B. Next question, question number seventy two. What is the name of the ship in Man Overboard? Ship in Man Overboard name என்னன்னா ஆப்ஷன் பி எஸ்எஸ் ரஜுலா. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தி ரெண்டு வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்து எழுபத்தி மூணு, seventy three. My My Reminiscences was written by. My ரெமின்சினஸ்ன்றவர் written எழுதினவர் யாருன்னா option C Rabindranath Tagore. My Reminiscence written by Rabindranath Tagore, option C.
நெக்ஸ்ட் அடுத்த வினா எழுபத்தி நாலு. Isaac plays a were enchanted enchanted with his new windmill. Find the meaning that does not synchronize with a word underlined. இந்த அண்டர்லைன் பண்ண வேர்டுக்கு வந்து சன்க்ரனைஸ் இல்லாத வார்த்தை எதுனா ஆப்ஷன் டி மோட்டிவேட்டடு, என்சேண்டடு. இதுக்கான டஸ் not, இதுக்கு சேராத வார்த்தை எதுனா மோட்டிவேட்டடு. மற்ற எல்லாமே அதோட சேர்ந்த வார்த்தைகள் தான். Next question number seventy five, எழுபத்தைந்து. Who was born in Woolsthorpe, England in sixteen forty two on Christmas Day? Option D Sir Isaac Newton. அதாவது வோல்ஸ்போர் இங்கிலாந்தில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிறந்தது யாருன்னா Sir Isaac Newton. Option D Sir Isaac Newton. பிறந்த இடம் இங்கிலாந்து. அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டில். அண்டு அந்த பிறந்த நாள் என்னைக்குன்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிறந்திருக்காரு சர் ஐசக் நியூட்டன். அதாவது ஈர்ப்பியலின் தந்தை. இயற்பியலில் ஃபிசிக்ஸில் இவர் வந்து கிராவிட்டி அப்படின்னாவே சர் ஐசக் நியூட்டன் தெரியுது. Next question number seventy six, எழுபத்தி One of the following sentence is not an example of personification. அதாவது சுயமாக தன்னை பற்றி சொல்லாத ஒரு ஒரு சென்டென்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. Option D the chocolates smelled like a delicious கேக்ன்றது which is not example for the personification. Other three words எதுனா பர்சனிஃபிகேஷன். எக்ஸாம்பிள் போலாம் பாருங்க. Option A the sun smiled down upon them. Sun smile பண்ணுதுன்னா அது ஒரு பர்சனலாக ஒன்று, அதை பற்றி சொல்லலாம், ச சிரிக்குதுன்னு. Second one justice is blind, அதாவது உண்மை வந்து கண்ணு தெரியாது அப்படின்றாங்க. Third one the flowers noted as a their heads, அந்த பூக்களை தலையில் நோட் பண்ணலான்றது. அதே டி தான் ஆப்ஷன் இதுக்கான சரியான விடை. D the chocolates smelled like a delicious cake, அது டெலிசியஸ் கேக் மாதிரி இருக்குன்னு வேற ஒன்றுத்தோட மென்ஷன் பண்ணியிருக்கோம். That is a not example of personification. வேற ஒன்றுத்துக்கு எக்ஸாம்பிள் பண்ணியிருக்க word. Next question number seventy seventy ஏழு. When the speaker says, "Yes, Grandpa, we should wait until road is clear to traffic. We should first look right, left and then again before we cross the road." He being choose the right answer. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி கான்ஃபிடென்ட். அதாவது கிராண்ட்பா சொல்கிறாங்க எப்படி எந்த வழியில் வரணும்னு கான்ஃபிடென்ட் வேர்டு. அதாவது ஃபஸ்ட்டு லெஃப்ட் போகணும், ஃபஸ்ட்டு ரைட் போகணும், லெஃப்ட் போகணும், அதுக்கப்புறம் திரும்பவும் ரைட் வரணும் before cross the road, cross பண்ணுறது முன்னாடின்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கான்ஃபிடென்ட், கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறது. Next question seven brother demanded to split the wealth. In above the sentence demanded means, demandedனா என்ன? Option C ask அத்தாரிட்டேட்டிவ்லி டிமாண்டடாக ஏதோ அவங்க கேட்குறது authoritatively. Next question number seventy nine, எழுபத்தி ஒம்பது எழுபத்தினா, identify the word that does not belong in the list of words given below. Option A, does not belongs in the list of word below. Cold என்ற வார்த்தை அது மற்றெல்லாம் பேஷனேட், ஆர்டன்ட், எமோஷ்னல் இதெல்லாம் ஒரு எமோஷன்ஸ் வந்து, ஆனால் கோல்டு மட்டுமே வேறுபட்ட ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் எண்பது eighty. Which of the following is the antonym of the word unique? யூனிக்யூன்றது option C, common word. The antonym common, unique, common, option C. Are two sentences, ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. One labeled assertion A and the other is an labeled as reason R. Assertion A, Isaac had constructed a model of a windmill. Isaac வந்து மாடர்ன் விண்ட்மில்லை கட்டியிருக்காரு. Reason R, he possessed a wonderful faculty of acquiring a knowledge by the simplest mean. இதற்கான light of the above statement, choose the most appropriate answer. இந்த சரியான விடை என்னன்னா option A, both A R and R are correct and R is the correct explanation of R. A R ரெண்டுமே சரிதான். ஐசக் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு, இதன் மூலிமா ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஃபேக்கல்ட்டியை உருவாக்கியிருக்காரு பை the simple மீனிங்ஸில். So both A and R are correct and R is the correct explanation of A. Next question, question number eighty two. Given below are two statements. Statement I, online predator may threaten young children. Statement two, ஆன்லைனில் வந்து வந்து யங் சில்ட்ரனை திருடுவாங்கன்றாங்க. அது statement two, strangers may use your own and misuse your information with your knowledge. ஃபோனை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க உங்கள் இன்ஃபர்மேஷனை உங்கள். இதுக்கான சரியான விடை option C. Statement I is corrected but statement two is wrong. Statement ஒன்று சரி, பட் ரெண்டு தவறு. Online predators may threaten your childrens, குழந்தைகளை திருடுவாங்க. பட் ஸ்டேட்மெண்ட் அதுக்கான சரியான விடை என்னென்னு கிளியராக தெரியல. சரியான விடையாக சொல்ல போனால் ஸ்டேட்மெண்ட் ஒன் அண்ட் டூ ரெண்டுமே ராங்னு கூட சொல்லலாம். ஆப்ஷன் பி கூட வரலாம். ஸோ அது என்னென்னு ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். Next question number eighty three. Who is the prodi prodigy? Option B, a child who shows a ability at a young age. Who is the prodigy? Option B, a child who shows a great ability at a young age. Next question number eighty-four, எண்பத்தி நான்கு. Bored with my traditional look in the weekend, I decided to cut Really short. Above sentence word my refers to option C, passivative adjective. Option C. அடுத்து வினா எண் எண்பத்தைந்து. Match the words in A with a part of speech they belong C. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி. ஏவுக்கான ஒன்று கிரப் என்பது டூ நவுன், ஃப்ளட்டர் என்பது பி த்ரீ வெர்ப், க்ரூவல் என்பதற்கான இது ஃபோர் அட்ஜெக்டிவ், கிராவ்லி ஒன்று adverb. Next question number eighty six. The word indeed is used to choose the answer from the option given below. Choose them from the given option C, embracing. Next question number eighty-seven, எண்பத்தி ஏழு. Since passenger on board had taken ill suddenly, the aeroplane dashed to the nearest airport by the pilot. இதற்கான சரியான option B, was flown. Next question eighty-eight. The first eight lines and the last six lines of a sonnet is called as dash and dash respectively. Option B, octave and sestets. Next question வினா நம்பர் எண்பத்தி ஒன்பது. Which of the following poet had the Laurent migration? Option A, Edgar A. Guest. Next question தொண்ணூறு. Choose the appropriate of the underlined word in the below from given option. She gave a She gave a startled word in the list below from the given option. She gave a startled cry. Startled option D, unconcerned. Next வினா எண் தொண்ணூற்றி ஒன்று. Equation of the ratio five is to seven is option C, ten is to fourteen, பத்து is to நாலு. Equation. தொண்ணூறு வினாக்கள் it is English முப்பது வினாக்கள் முடிவுற்றது. அடுத்து நாம் காண இருப்பது மேக்ஸ் குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். It is completed for the English thirty question. இங்கிலீஷில் முப்பது வினாக்கள் நிறைவுற்றது. Do like to see the maths T N TET paper two மேக்ஸும் காணலாம்ன்றவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யலாம். அடுத்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மேக்ஸ் முப்பது வினாக்கள் பார்ப்பதற்கு ஸ்மால் ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்.
அடுத்து T N TET paper two mathematics paper two பதினாறு டிசம்பர் டிசம்பர் பதினாறாம் தேதி இல்லை நவம்பர் பதினாறாம் தேதி எழுதுனது பேப்பர் டூ மேக்ஸ் முப்பது வினாக்களுக்கான சரியான விடைகள் காண இருக்கும். அடுத்தது தமிழ்லையும் பார்க்கலாம், ஆங்கிலத்திலையும் பார்க்கலாம். போ எந்த லாங்குவேஜில் பார்க்கலான்றும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் செய்யலாம். T N TET paper two November பதினாறு ஒரிஜினல் ஆன்சர் கீ மேத்தமெட்டிக்ஸ் முப்பது வினாக்கள் அடுத்து காண இருக்கும். போ தொண்ணூற்றி ஒன்றாவது வினா, ஐந்து ஈஸ்ட் ஏழின் சமமான விகிதமானது என்ன? ஆப்ஷன் சி பத்து ஈஸ்ட்டு பதினான்கு, டென் ஈஸ்ட்டு ஃபோர்டீன், பத்து ஈஸ்ட்டு பதினாலு. அடுத்து வினாயன் தொண்ணூற்றி ரெண்டு, எம் ஈஸ்ட்டு எட்டு மற்றும் என் ஈஸ்ட்டு மைனஸ் மூணு எனில் எம்என் என்ற கோவையின் மதிப்பு. ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்பது. அடுத்து வினாயன் தொண்ணூற்றி மூணு, கீழே கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான அட்டையினை தேர்ந்தெடுத்து ஒரு முழுமையான உருவாக்கவும். ஆப்ஷன் டி, அதாவது மேலே இருக்கிற கோடுகளில் முதலாவது கேள்விக்குறி இருக்கு, இரண்டாவது மூன்று புள்ளிகள் இருக்கு, வந்து ஒரு முழுமையை உருவாக்கணும். ஆப்ஷன் டி, அது இரண்டாவது இரண்டு கோடுகள் எடுத்து நாம் அதை உண்மையானதை உருவாக்க முடியும். அடுத்த வினாயன் தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி முப்பத்தி ஆறினுடைய காரணிகள். ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு, இது எல்லாமே முப்பத்தி ஆறுக்கான காரணிகள் ஆப்ஷன். அடுத்து வினாயன் தொண்ணூற்றி ஐந்து நைன்டி ஃபைவ்.
மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம். ஆப்ஷன் சி தொண்ணூறு டிகிரி. சாய் சதுரனாமே எல்லா பகுதியுமே தொண்ணூறு டிகிரி வரும். It is an option C ninety degree. Next வினாயன் தொண்ணூற்றி ஆறு. பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள வட்டத்தின் மையத்திலிருந்து three root of seven centimetre தூரத்தில் அமைந்த நாணயம். ஆப்ஷன் டி பதினெட்டு சென்டிமீட்டர். அடுத்து வினாயன் தொண்ணூற்றி ஏழு. எந்த ஒரு எண்ணையும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பெருக்கற் பலனாக எழுதுவதை டேஸ் என்கிறோம். ஆப்ஷன் டி காரணிப்படுத்துதல். எழுதுவதை காரணிப்படுத்துதல் என்கிறோம். அடுத்து வினாயன் தொண்ணூற்றி எட்டு. ஒரு முக்கோணத்தின் பரப்பு நூற்றி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர் எனில் அதன் உயரம். ஆப்ஷன் சி பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அடுத்து வினாயன் தொண்ணூற்றி ஒன்பது. பட விளக்கத்தை ஆங்கிலத்தில் டேஸ் எனவும் அழைக்கலாம். பிக்டோகிராம். பட விளக்கப்படத்தை ஆங்கிலத்தில் பிக்டோகிராம் அழைக்கலாம். அடுத்து வினாயன் நூறு. முக்கோணத்தின் பக்க கொடுக்கப்பட்டுள்ள அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த பக்க அளவுகளை கொண்டு முக்கோணம் வரைய முடியாது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மூன்றாவது ஒன்பது சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் இதை வச்சு பக்க அளவுகள் வரைய முடியாது. காரணம் என்னன்னா மூன்றும் நான்கும் சேர்த்துனா ஒன்பதுக்கு கம்மியாக வருது. அது வந்து அதுக்கு மேலே இருக்கிறத வச்சு தான் நம்ம முக்கோணத்தினுடைய பக்க அளவுகளை வரைய முடியும். அடுத்து வினாயன் நூற்றி ஒன்று. ரெண்டு n of n plus one. அடுத்து வினாயன் நூற்றி ரெண்டு. வடிவில் உள்ள மைதானத்தின் இரு பக்கங்கள் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் மற்றும் முப்பத்தி ஆறு மீட்டர். இரு பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு மீட்டர் எனில் அந்த மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு நூறு வீதம் ஆகும். எவ்வளவு ஆகும்? ஆப்ஷன் சி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம். அடுத்து வினா six x eight x ten எக்ஸின் இடைநிலை அளவு இருபத்தி நாலு எனில் எக்ஸின் மதிப்பு. ஆப்ஷன் ஏ நான்கு. அடுத்து வினாயன் நூற்றி நாலு. சுருக்குக. ஆப்ஷன் ஏ மைனஸ் எட்டு பை பதினொன்பது. அடுத்து நூற்றி ஐந்து. ஓர் எண்ணின் எக்ஸ் சதவீதத்திலிருந்து எக்ஸை கழித்தால் எக்ஸ் எனில் அந்த எண் டேஸ். ஆப்ஷன் டி இருநூறு.
வினா எண் நூற்றி ஆறு, இரண்டு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் நாலின் திட்ட வடிவம் டேஸ் ஆகும். ஆப்ஷன் ஏ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 இரண்டு. இதெல்லாம் கரெக்டாக எழுதுனவங்களுக்கு மார்க் அக்யூரேட்டாக வரும். அடுத்து வினா எண் நூற்றி ஏழு, பத்தாவது மற்றும் ஒன்பதாவது பிபனோசி எண்களுக்கு இடையிலான வித்தியாசம் என்ன? ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்று. அடுத்து வினா எண் நூற்றி எட்டு, வட்டத்தின் சம வில்கள் டேஸ் கோணங்களை தாங்கும். ஆப்ஷன் ஏ சம கோணங்களை தாங்கும். அடுத்து வினா எண் நூற்றி ஒம்பது, காரணிப்படுத்துக. Two x square plus fifteen x minus twenty seven. Option A x plus nine two x minus three. அடுத்து வினா எண் நூற்றி பத்து, x minus one by x equal to ஐந்து எனில் x cube minus one by x கியூபின் மதிப்பு. ஆப்ஷன் ஏ நூற்றி நாற்பது. அடுத்து வினா எண் நூற்றி பதினொன்று, இந்திய புள்ளியியலின் தந்தை யார்? ஆப்ஷன் பி பிரசாந்த் சந்திர மகலனோபிஸ். அடுத்து வினா எண் நூற்றி பன்னெண்டு, ஒரு செவ்வக வடிவ தோட்டத்தின் பரிமாணங்கள் முறையே எழுபது மீட்டர் மற்றும் நாற்பது மீட்டர். தோட்டத்தின் உட்புறமாக நான்கு பக்கங்களிலும் இரண்டு மீட்டர் அகலமுள்ள பாதை அமைக்கப்படுகிறது. பாதையின் பரப்பு ஆப்ஷன் ஏ நானூற்றி இருபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர். அடுத்து வினா எண் நூற்றி பதிமூணு, three A plus three A பெருக்கல் ஃபோர் பி ஈக்குவல் டு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு எவ்வாறு அமையும்? இரு மிகை முழுக்கள் ஏபி ஆனது ஆப்ஷன் ஏ நாலு கமா மூன்று. வினா எண் நூற்றி பதினான்கு. அடுத்தது A plus B equal to பத்து மற்றும் த்ரீ ஏபி ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு எனில் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு ஆப்ஷன் டி எழுபத்தி ஆறு. அடுத்து வினா எண் நூற்றி பதினைந்து, ஓர் இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தைப் போல மூன்று மடங்காகவும் அதன் பரப்பளவு இருநூத்தி நாற்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டராகவும் இருப்பின் அடிப்பக்கம் மற்றும் உயரம் முறையே ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஒன்பது சென்டிமீட்டர். அடுத்த வினா, ஒரு இராணுவ முகாமில் இருநூறு போர் வீரர்கள் தங்கியுள்ளனர். அவ்வீரர்களுக்கு நாற்பது நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் முகாமில் உள்ளன. ஐம்பது போர் வீரர்கள் கூடுதலாக வந்தால் உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? ஆப்ஷன் சி முப்பத்தி இரண்டு நாட்கள். அடுத்து வினா எண் நூற்றி பதினேழு, ஓர் எண்ணானது இருபத்தைந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பிறகு இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றத்தை காண்க. ஆப்ஷன் சி எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இருபத்தைந்து சதவீதம் அதிகப்பட்டு பிறகு இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது. இருபது சதவீதம் அதிக குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் மாற்றத்தை காண்க. அது ஐந்து சதவீதம் வாய்ப்பு இருக்குது. Option A also one of the option சொல்லலாம். அது ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததும் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ கூட ஆன்சர் வரும். நூற்றி பதினெட்டு, படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கோண வடிவம் ஏபிசியில் இசட்டின் மதிப்பு dash. Option C Z equal to எண்பத்தைந்து டிகிரி. அடுத்து நூற்றி பதினைந்து, பின்வரும் இணைகளில் எவை சார்பகா இணைகள்? ஆப்ஷன் சி எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. அடுத்து நூற்றி இருபது, முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி எட்டு ஆகிய எண்களின் மீ பெரு காரணி மற்றும் மீ சிறு மதிப்பின் விகிதம். ஆப்ஷன் ஏ பன்னெண்டு is to நூற்றி நாற்பத்தி நாலு. இத்துடன் மேக்ஸ் முடிவுற்றது. தொடர்ந்து அடுத்த பதிவில் காணலாம். அடுத்து சயின்ஸ் மட்டும்தான் நாம் பதிவில்லை, அது அடுத்த பதிவில் பதிவிட இருக்கும். தொடர்ந்து காண்பதற்கு Knowledge lumine அறிவுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து இது போன்ற டிஎன்பிஎஸ்சி டெட் குரூப் சம்பந்தமான வினா விடைகள் தெளிவாக காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து பொதுத் தேர்வுகள், கல்வி சார்ந்த தகவல்களை காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் Knowledge lumine YouTube channel. Bye yours Ilango Jeevitha. Knowledge.